இன்றைக்கு 26ஆம் தேதி நம்ம 77வது கணதந்திர திவஸ்ல நாங்க பியாவர் அசோசியேஷன் மூலியமா ஒரு பாராயணம் நடத்தினோம். அதுல எங்களுக்கு மெடிக்கலுக்காக ரொம்ப பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க அமௌண்ட் எல்லாம் கொடுத்தாங்க எங்களுக்கு. அது அமௌண்ட் கிட்ட கிட்ட எங்களுக்கு 2 கோடி ரூபாய் கிட்ட வந்தது. அது ரூபாய் நாங்க வச்சுட்டு எல்லா ஆளுகள், those who are weak, அவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு எங்களால என்ன முடிஞ்சது அவங்களுக்காக நல்லது செஞ்சு தான் தந்திக்கிறோம். இது எங்க பியாவர் அசோசியேஷன்ல நாங்க டிசைட் பண்ணி வச்சிருக்கோம்.
Prakash sir.
Today we are celebrating 77th Independence Day, and same day we are celebrating our Beawar Association Trust 35th year celebration for medical relief. We are all together, Beawar Association members. Every year we are celebrating Holi Milan and Deepavali Milan, and family members all are gathering. And now we are going for medical help purpose. And Beawar Association from past 35 years, bond and scholarship and everything we are giving. We hope it Association Trust will be go grown up. Thank you.
இது பாத்தீங்கன்னா பியாவர் அசோசியேஷன் இந்த ஸ்தாபனை 35 வருஷம் முன்பு. பியாவர்னு சொல்லிட்டீங்களா, ஒரு வில்லேஜ் இருந்தது, இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. ராஜஸ்தான்ல இப்போ டிஸ்ட்ரிக்ட் பியாவர். அங்கல இருந்து இந்த வந்திருக்கு, சென்னையில வந்திருக்குல, இங்க யார் வாழ்றாங்களோ அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு நாங்க ஒரு கூட்டம் வச்சிருக்கோம். அது பேர் பியாவர் சங்கட்டம், பியாவர் அசோசியேஷன். இந்த சங்கட்டம் முகேந்திரமா நாங்க 35 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஸ்காலர்ஷிப் பண்ணிட்டு இருக்கோம். யார் வெஜிடேரியன் இருக்காங்களோ அவங்க பார்த்துட்டு கிட்டத்தட்ட இப்போ போன வாட்டி கூட 450 பேர் 500 பேர் கிட்ட 20-25 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் நாங்க இன்னொரு சார் பிரசிடென்ட் இருக்கும்போது சுபாஷ் சந்திரா அவங்க பேர், அவங்க பிரசிடென்ட் இருக்கும்போது ஜீவன் ஆனந்த்னு சொல்லிட்டு ஒரு யோஜனா ஸ்டார்ட் பண்ணோம். அதுல என்னன்னா யார் சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, 60 வயசு மேல, 65 வயசு மேல, யாருக்கு பசங்க இல்ல, யாருக்கு மெடிக்கல் ஹெல்ப் வேணும், யாருக்கு கேன்சர் ஹெல்ப் வேணும், யாருக்கு வீட்டுல அந்த மாதிரி ஆள் இல்ல, அவங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீம் போட்டோம். அது நடந்துட்டு இருக்கு. இப்போ மூணாவது மெயின் இப்போ ஸ்டார்ட் பண்ணது அஜித் கோட்டி, இந்த வருஷம் பிரசிடென்ட். அவங்க இது அப்பா வந்துட்டு 35 வருஷம் பிரசிடென்டா இருந்தாரு. இப்போதான் 35 வருஷமா அவரு லெகசியா கண்டினியூ பண்றது. இது ஒரு ஃபேமிலில இருந்து ரெண்டாவது பிரசிடென்ட் வந்தது இவங்க தான், அப்பா புள்ள. அப்போ அவங்க 100வது சென்டனரி இயர், இந்த 100வது சென்டனரி இயர் ஆகும்போது அவங்களுக்கு ஆசை இருந்தது, இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணோம். பெரிய ப்ரோக்ராம் பண்ணோம்னா இப்போ என்ன மக்களுக்கு தேவை இருக்கோ, இந்த விலைவாசி பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல ரொம்ப ஜாஸ்தி ஏறி போயிடுச்சு. அந்த மாதிரி மெடிக்கலுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் தேவை இருக்கு. நான் எமர்ஜென்சில யாருன்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுனா அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல டைரக்ட் ஹாஸ்பிட்டல்ல பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு எங்க ஒரு அசோசியேஷன்ல 6 பேர் நாங்க ஒரு கமிட்டியா ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். அந்த கமிட்டி வந்து டிசைட் பண்ணுவோம். அந்த கமிட்டிக்கு பாஸ் பண்ணா அவங்களுக்கு 25,000 5,000 இப்படி தேவை இருக்கோ அந்த அமௌண்ட் அவங்களுக்கு சேரும். இன்னைக்கு 77வது ரிப்பப்ளிக் டேனால நாம 2 பேருக்கு பியாவர் ரத்னம் கொடுத்தோம். பியாவர் ரத்னம் சொன்னீங்கன்னா ரொம்ப பெரிய உபாதி. நீங்க ஆல் இந்தியால எப்படி உங்க இந்தியா ரத்னம் பாரத் ரத்னம் இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கு எங்க நாட்டுல இருந்து வந்த பியாவர் ரத்னம் அந்த மாதிரி ஒரு சுபாஷ் சந்த்ஜி ராங்கா இங்க உட்கார்ந்து இருக்காங்க. இன்னொருத்தர் ரிகப் சந்த்ஜி போரா. இவங்க 2 பேருக்கு நாங்க இன்னைக்கு பியாவர் ரத்னம் கொடுத்தோம். இப்ப நான் ரிக்வெஸ்ட் பண்றேன் பியாவர் ரத்ன சுபாஷ் சந்த்ஜி ராங்காக்கு 2 சப்தம்.
நான் வந்து பியாவர் அசோசியேஷன் பாராட்டுறேன். நான் 2015 பிரசிடென்ட் இருந்தேன். நாம் ரொம்ப வருஷமாக நல்ல வேலை செஞ்சுருக்கோம். எங்கள் மாத்ருபூமி ராஜஸ்தான் இருக்கலாம், ஆனால் எங்களை வந்து தாத்தா காலத்துலேருந்து அங்கே வந்து செட்டில் ஆகிருக்கோம். மோர் தென் 100 இயர்ஸ் நாங்கள் செட்டில் ஆகிருக்கோம். அங்கே நம்ம ஜனங்களுக்கு, தமிழ் ஜனங்களுக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன முடியுமோ எல்லாம் பண்ணி தான் இருக்கோம். நம்ம எங்கள் சமுதாயத்தில் கூட பண்ணுறோம், தமிழ் சமுதாயத்தில் கூட பண்ணோம். என்ன இந்த மாதிரி நிறைய அசோசியேஷன் இருக்கு. எக்கச்சக்கம் உங்களுக்கும் தெரியும், ஒரு சிஎம்கே தெரியும். நம்ம ராஜஸ்தானி association, even Beawar association, number of association நிறைய எக்கச்சக்கம் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பண்ணினே இருப்போம், பண்ணினே இருப்போம். அதை வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் சொல்கிறேன்.
சரி, இதுக்கு சார்பாக முன்ன பேக்ல இருக்காங்க செக்ரட்டரி ராஜேஷ் போரா, ரெஜிஸ்டர் அனில்ஜி பொக்கடியா, அரவிந்த் சாருக்கு உள்ள இப்ப 35 வருஷம் இவர்கிட்ட இருக்கு. இப்ப 3வது பிரசிடென்ட் ஆகணும்னு இருக்காரு. நன்றி சொல்றதுக்கு ராஜேஷ் போராக்கு அவருக்கு சொல்றேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த வந்தது பணம் நாங்கள் எல்லாமே மெடிக்கல் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ண போறோம். யார் வந்து வீக்கர் செக்ஷன் இருக்காங்க அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணினேன் வந்தானா வித்தின் 24 ஹவர்ஸ் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு ஃபண்ட் அனுப்பிச்சிருவோம். எல்லாருக்கும் வந்தது பணம் அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
இன்னைக்கு சார்பாக இந்த பெரிய ப்ரோக்ராம் பண்றதுக்கு டெல்லியில இருந்து இந்த டான்ஸ் டீம் வந்திருக்கு, டான்ஸ் மியூசிக்கல் டீம். அவங்களுக்கு கூட நாங்க நன்றி சொல்றோம். பிரஸ்க்கு எல்லாருக்கும் இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thank you.
இன்னைக்கு 77வது ரிப்பப்ளிக் டேல என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தது?
இல்லை இல்லை,
இன்னைக்கு 77வது இந்த ரிப்பப்ளிக் டே பிரகாரமா எல்லாம் நாங்க நிகழ்ச்சியில ஆல் ஓவர் இந்தியா ஸ்டேட்ஸ் அவங்களுக்கு நாங்க கவர் பண்ணோம். மணிப்பூர்ல இருந்து, குஜராத்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து, பஞ்சாப்ல இருந்து, சவுத் இந்தியன், கேரளா, நம்ம வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, எல்லா டைப் அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க காஸ்டியூம்ஸ்ல நாங்க இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி ஒரு ஃபுல் இந்தியன் மேரா பாரத் மான், நம்ம பாரத்க்கு நம்ம பெருமை இருக்கு.
தமிழ்நாடு.
அந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு பண்ணோம்.
சார், ஸ்காலர்ஷிப்பும் வந்து மெடிக்கல் எது மாதிரி
ஸ்காலர்ஷிப்க்கு நம்ம வந்துட்டு வெஜிடேரியன் இருந்தா போதும். 6thல இருந்து 12th standard, 6வதுல இருந்து 12வது வரைக்கும் வெஜிடேரியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நோ காஸ்ட். நாங்க என்ன பாக்குறது இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குறோம். அண்ட் இது மெடிக்கலுக்கு வந்துட்டு இப்போ இது ஸ்கீம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு என்ன கமிட்டி டிசைட் பண்றோம், அது பிரகாரமா நாங்க டிஸ்பர்ஸ்மெண்ட் பண்றோம்.
எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
அவங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணது எங்க அசோசியேஷன் முக்கியமா யார் பிரசிடென்ட் இல்ல டீம் உங்களுக்கு தெரிஞ்சவருக்கு நீங்க ரீச் பண்ணா அவங்க கிட்ட இல்ல பண்ணலாம். இல்ல பியாவர் அசோசியேஷன் பேர் சொன்னால நீங்க தானா ரீச் ஆவீங்க. இது மாதிரி நிறைய வேற சமுதாயத்துல இருக்கு. இந்த ராஜஸ்தான் சங்கடத்துல இது ஒரு மாதிரி ஸ்கீம் ஃபர்ஸ்ட் டைம் தான் லான்ச் பண்ணிருக்காங்க.
உங்க மெடிக்கல் டீம் எங்க இருக்கு சார்?
மெடிக்கல் டீம் நம்ம ஆஃபீஸ் நம்ம சவுகார்பேட்ல இருக்கு, என்எஸ்சி போஸ் ரோட்ல. இப்போ உங்கெல்லாம் ஆசீர்வாதம் இருந்தா அடுத்த கால வர பிரசிடென்ட் பிரகாஷ் சஞ்சி போரா இருக்காங்க. இன்னொரு பூமி கூட வாங்கலாம். உங்க அது அந்த டைம்ல பாப்போம்னு சொல்லிட்டு.
என்னென்ன மாதிரி மெடிக்கல் சர்வீசஸ் கொடுக்குறீங்க?
மெடிக்கல் வந்துட்டு யார் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் இருந்தாலும் அது எங்களுக்கு போதும். ஆல்ரெடி இப்போ பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ நீங்க பார்த்திருப்பீங்க, 3 மாசம் குழந்தை இருந்தது. அவங்க வந்துட்டு நிறைய பேர் பண்ணாங்க, இந்த குழந்தை இப்படி வாழும். அந்த டைம்ல போயிட்டு நாங்க அந்த அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவர் இன்னைக்கு நல்லா சிரிச்சோட நல்லா இந்த இதுல இருந்தாரு குணத்துல. இப்போ யார் ஆக்சிடென்ட் எமர்ஜென்சில ஆகுதோ, யார் மெடிக்கல் ஆகுது, அவங்க இன்சூரன்ஸ் வந்து இப்போ கிளைம் பாஸ் ஆகும், அந்த டைம் அவங்களுக்கு பேமெண்ட் வரும். அது ரொம்ப டைம் ஆகுது. நாங்க வந்துட்டு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா 24 ஹவர்ல அவருக்கு அமௌண்ட் வருதுன்னா ஒரு அமௌண்ட் அவருக்கு ரொம்ப emergency, as good as an insurance. இப்போ இன்சூரன்ஸ் பண்ணா யாருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கோம், யாருக்கு கிளைம் வரப்போகுது அது தெரியாது. அதுக்கு நல்லது யாருக்கு எமர்ஜென்சி இருக்கு அவங்களுக்கு கொடுத்தா டைரக்ட் இன்சூரன்ஸ் அவருக்கு பண்ற மாதிரி இருக்கு.
இல்ல ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுக்குறீங்களா, ஃப்ரீ மெடிசின்ஸ் கொடுக்குறீங்களா?
இல்ல, நாங்க மாத்திரை கொடுக்கறது இல்ல. வந்து வெறும் அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாதான் ஹாஸ்பிட்டல் பேர்ல பேமெண்ட் கொடுப்போம்.
இப்போ ஜீவன் ஆனந்த்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் பண்ணிருக்கீங்க. இப்போ எல்ஐசி ஜீவன் ஆனந்த் இருக்கு, ரெண்டும் ஒரே சிமிலரா?
இல்ல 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 சார், அது இல்லைங்க. அந்த ஜீவன் ஆனந்த் வந்து எல்ஐசில இருக்கிறது வந்து இன்சூரன்ஸ் பாலிசி. நாங்க செய்யறது ஜீவன் ஆனந்த்ல வந்து யார் வீக் செக்ஷன் இருக்காங்க பாருங்க, அவங்க வீட்டுல அம்மா இல்ல, அப்பா இல்ல, இல்ல யார் அம்மா இருக்கிறாங்க, ஃபாதர் இறந்துட்டாரு, பையன் பாக்குறதுக்கு இல்ல, அது போல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நாங்க வந்து இது அமௌண்ட் அனுப்புறோம். டைரக்டா அவங்க அக்கௌண்ட்ல அனுப்புறோம்.
எவ்வளவு குறைஞ்ச அளவு எவ்வளவு?
ஒரு 1000 ருபீஸ் அனுப்புவோம் மினிமம். அதுக்கு மேல யாருக்காவது எப்படி தேவை இருக்கு அது பிரகாரம் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது பிரகாரம் எங்களுக்கு என்ன எப்படி பண்ண முடியும் எங்க அசோசியேஷன்ல ஒன்று டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு எப்படி செய்யணும் அது பிரகாரம் பண்ணுவோம்.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.